bhagyaraj, bharathiraja, Vasanth போன்ற இயக்குநர்களிடம் பணியாற்றிய sj சூர்யாவுக்கு சிறு வேடங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. 1999இல் ajith தை வைத்து vaali படத்தை இயக்கி வெற்றி பெற்றார் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த sj surya. நடுத்தர குடும்பத்தில் பிறந்து ஹோட்டலில் வேலை பார்த்து கொண்டே சினிமா படிப்பை முடித்தார். ஹீரோவாக ஆசைப்பட்டவர் நிதி நெருக்கடியால் உதவி இயக்குனரானார். குறைந்த சம்பளத்தில் vaaliயில் பணியாற்றிய sj surya kushi படத்திற்கு லட்சங்களில் சம்பளம் பெற்றார். அட்வான்ஸ் தொகையை உதவி இயக்குநர்களுக்கு பைக் வாங்கி கொடுத்தார். அதில் AR முருகதாசும் ஒருவர். நடிகராக மாறிய sj surya new படத்தை இயக்கி தயாரித்து நடித்தார். ஹீரோவாக நடித்த படங்கள் வெற்றி பெறாததால் சிறப்பு தோற்றங்களில் நடித்தார். iraivi படத்தில் அவரது நடிப்பு பேசப்பட்டது. spider, மெர்சல் படங்களில் வில்லனாக நடித்தார். தற்பொழுது ஹீரோ, வில்லன், குணச்சித்திர வேடங்களில் நடிக்கிறார். raayan, game changer உள்ளிட்ட பல படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். வில்லனாக நடித்து வரும் இவருக்கு ரசிகர்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். இவரை போட்டால் படம் வெற்றிதான் என்று சொல்லும் அளவிற்கு தனது நடிப்பால் ரசிகர்களை கட்டி போட்டு தயாரிப்பாளர்களை வளைத்து போட்டும் உள்ளார். தற்பொழுது sj surya இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. iraivi படத்திற்கு பின் கோடிகளில் சம்பளம் வாங்கும் sj surya தற்பொழுது ஒரு படத்திற்கு 5 முதல் 7 கோடி வரை சம்பளம் பெறுகிறார். சென்னை மற்றும் சொந்த ஊரில் சொத்துக்கள், சொகுசு கார்கள் வைத்திருக்கும் sj சூர்யாவின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 150 கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.